Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி இன்றைக்கு தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக உருவாகிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, அதற்கு பிறகு வந்து ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக ஜெயலலிதா அவர்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதற்கு பிறகாக ஒரு மிகப்பெரிய கரிஷ்மேட்டிக் லீடராக நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து உருவாகிட்டு இருக்காரு.
ஸோ 26 தேர்தல் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு எல்லாரும் மனதிலையும் இருக்கிற ஒரு விஷயம் தான். என்னப்பா வந்தவுடனே சிஎம் அப்படின்னு சொல்றாங்க, வந்தவுடனே ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க, எந்த தைரியத்துல சொல்றாங்க?
இல்லை, நான் வந்து என்னுடைய ஆழ்மனதின் வேட்கையினால இங்க வந்திருக்கேன். அந்த வேட்கை வந்து 30 ஆண்டு கால வேட்கை அது. அப்படின்றப்போ நேற்று வந்தவர் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிறாருன்றது ஒரு திட்டமிடப்பட்ட பரப்புரை. அது பயத்தினால இந்த பாசிசமும் பாயாசமும் செய்யக்கூடிய பரப்புரை. சாப்பாடு இல்லாம இது போன்ற மதுபானங்கள் எல்லாம் எதிர்பார்க்காம வரக்கூடிய இளைஞர் பட்டாளம், படித்த இளைஞர் பட்டாளம், இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு சமூக மாற்றத்துக்கு நம்மளும் ஒரு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பின்னாடி அணிதிரண்ட ஒரு கூட்டம். இந்த கூட்டம் வந்து திமுக கிட்டயோ மற்ற கட்சிகள் கிட்டயோ பாஜக கிட்டயோ இன்றைக்கு கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ஓட்டுக்கானது கிடையாது. எந்தெந்த இடங்கள்ல மக்கள் பின்தங்கி இருக்கிறார்களோ, எந்த பிரிவு மக்கள் வந்து பின்தங்கி இருக்கிறார்களோ, அவர்களுக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, மற்ற இடங்கள்ல அவர்களுக்கு எந்தெந்த இடத்துல சப்போர்ட்ஸ் தேவைப்படுதோ, இன்னும் அவர்கள் எப்படி மேலே கொண்டு வரலான திட்டங்கள் தீட்டுவதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ரொம்பவே இன்றியமையாத ஒன்றா இருக்கு.
ஆனா இந்த மாநாட்டுல வந்துட்டு விஜய் அவர்கள் நிறைய பேசுவாருன்னு எதிர்பார்த்தோம், எதுவுமே பேசல. அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, அவர் வந்துட்டு சைலண்டா போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
அதாவது இன்றைக்கு தலைவர் என்ன செஞ்சாலுமே அதுல அரசியல் இருக்கும். தலைவர் என்ன செஞ்சாலுமே அதை சுற்றி தான் இன்றைக்கு அரசியலே இருக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கு நாங்க வந்தோம், உண்மையிலேயே நீங்க வந்து அவங்களை தடுக்கலாம் இல்ல, பாஜக உள்ள வராம தடுக்கிற பணியெல்லாம் நீங்க செய்யல, பாஜகவை தமிழ்நாட்டுல வளர்க்கறதே நீங்க தான். எக்ஸாக்ட்லி உங்களுடைய மறைமுக ஓனரே பாஜக தான் எங்க தலைவர் பேசினார். ஆட்சி என்ன நடக்குது முதலமைச்சருக்கு தெரியாது, மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு முதலமைச்சருக்கு தெரியாது, மக்களை போய் சந்திக்கிறது கிடையாது. எத்தனை தொகுதியில எம்எல்ஏ போய் மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள் பிரச்சனை பேசுறாங்க. 4 வருஷத்துல எத்தனை தடவை எம்எல்ஏ உங்க ஊருக்கு வந்திருப்பாங்க, எத்தனை தடவை என் ஊருக்கு வந்திருப்பாங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுவாங்க, எந்த எம்எல்ஏ தொகுதிக்கு வந்து பாக்குறாங்க? வரது கிடையாது. மக்களும் ஆட்சியும் பார்க்கறது கிடையாது, கட்சியும் பார்க்கறது கிடையாது. கேட்டா நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது. கேட்டா உங்க ஓனர் அங்க இருக்கிறாரு, உங்க ஓனருடைய பலத்தை பயன்படுத்தி நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்றீங்க.
நியூஸ் கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் TVKவின் செய்தி தொடர்பாளர் ரமேஷ் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறோம், வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஸோ மேடையில் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பேசுகிறோம். மேடையில் வந்துட்டு நீங்கள் பேசின பேச்சில் வந்து விஜயண்ணனே நெஞ்சில் கையை வச்சுட்டாரு, பார்த்து பயந்துட்டாரு. ஸோ ஒரு விஷயம் எல்லா இடங்களையும் பேசப்படுது என்னன்னா வந்து எல்லா இளைஞர்களும் இப்போ விஜய் அவர்கள் பின்னாடி தான், அதாவது விஜய் அண்ணன் பின்னாடி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏதாவது பேசுங்களேன்.
இளைஞர்களுடைய பட்டாளம் வந்து தலைவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம தலைவர் போகிற இடங்கள்ல அந்த கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, குடும்பம் குடும்பமாக வந்துட்டு இருக்கிறாங்க. பெண்களாக இருக்கட்டும், வயதில் பெரியவங்களாக இருக்கட்டும், குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமாக வந்து தலைவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி இன்றைக்கு தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக உருவாயிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, அதற்கு பிறகு வந்து ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக ஜெயலலிதா அவர்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதற்கு பிறகாக ஒரு மிகப்பெரிய கரிஷ்மாட்டிக் லீடராக நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து உருவாயிட்டு இருக்காரு. அதோடைய மக்கள் வரவேற்பு தான் நீங்க தலைவர் செல்லக்கூடிய இடங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது தெரியும். திரள் திரளாக தன்னெழுச்சியா மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வரவேற்பு ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த இளைஞர்கள் பட்டாளம் தான் 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போற ஒரு கூட்டமா இருக்க போறாங்க. அது 26 தேர்தலில் நீங்க பார்ப்பீங்க.
ஸோ 26 தேர்தல் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு எல்லாரும் மனதிலையும் இருக்கிற ஒரு விஷயம் தான். என்னப்பா வந்தவுடனே சிஎம் அப்படின்னு சொல்றாங்க, வந்தவுடனே ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க, எந்த தைரியத்துல சொல்றாங்க?
இல்லை, இந்த வந்த உடனேன்றதே நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து திட்டமிட்ட ஒரு பரப்புரை. ஆக்சுவலாக இந்த வந்த உடனேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது பொதுவாலும் பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திமுகவும் பாஜகவும் பாசிசமும் பாயாசமும் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. 30 வருஷ அரசியல் இதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய ரசிகர் மன்றம் துவங்கிய போது, நற்பணி மன்றம் துவங்கிய போது, அதை மக்கள் இயக்கமாக மாற்றிய போது 30 ஆண்டு காலமாக மக்களோட மக்களாக சேவை செய்த ஒரு இயக்கம் இது. அவர் பல்வேறு இடங்களில் சொந்த காசுல மக்கள் நிறைய உதவிகள் பண்ணிட்டே வந்திருக்காரு 30 வருஷமா. அவர் பேரை சொல்லி ரசிகர்களாக இருந்தவர்கள் மக்கள் இயக்கத்தின் தோழர்களாக மாறி அவர்களும் 30 வருஷமாக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ 30 வருஷமா ஒரு அடித்தளம் போட்டு ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு அதை வந்து ஒரு கட்சியாக நம்ம மாத்திருக்கிறோம், அடுத்த படிநிலைக்கு நம்ம வந்து அதை மூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றப்போ இது ஒரு 30 வருஷ உழைப்பு, 30 வருஷ ப்ராசஸ், 30 வருஷ கனவு அது. அவர் அதனால தான் சொல்றாரு, இது வந்து எனக்கு இன்னொரு பிசினஸ் கிடையாது, மற்ற கட்சிகளை போல இது வந்து பிசினஸா நான் பார்த்து இங்க வரல, நான் வந்து என்னுடைய ஆழ்மனதின் வேட்கையினால இங்க வந்திருக்கேன். அந்த வேட்கை வந்து 30 ஆண்டு கால வேட்கை அது. அப்படின்றப்போ நேற்று வந்தவர் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிறாருன்றது ஒரு திட்டமிடப்பட்ட பரப்புரை. அது பயத்தினால இந்த பாசிசமும் பாயாசமும் செய்யக்கூடிய பரப்புரை.
ஓகே, பாசிசமாக இருக்கட்டும் பாயாசமா இருக்கட்டும், இப்போ என்ன சொல்றாங்கன்னா பூத் கமிட்டி மாநாடு நடந்தது, இப்போ எல்லாரையுமே இளைஞர்களாக செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்கப்பா, எப்படிப்பா உங்களுக்கு என்னப்பா தெரியும் அரசியல்லாம் என்ன தெரியும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது, அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி நம்ம சட்டமன்றத்தில் இருக்கிற மாதிரி எல்லாரையுமே வந்து முதியோர்களாக செலக்ட் பண்ணி முதியோர் இல்லமா நடத்துவோமா?
ஆ
இளைஞர்கள் தானேங்க நாளைக்கு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்கள். இளைஞர்கள் தான் இன்னைக்கு தேவைப்படுகிறார்கள். இன்றைக்கு நீங்க சொல்லக்கூடிய 50 ஆண்டு காலம், 60 30 ஆண்டு காலம் கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மூத்தவர்கள், முதியோர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. ஊழல் கேஸ் இருக்குது அவங்க மேல.
ம்
ஆபாசமா பேசுறது, அவதூறு பேசுறது, பொய் புரட்டுகளை பரப்பி விடுறது, மக்களையே மதிக்காம பேசிக்கிட்டு இருக்கிறது, இது போன்ற வேலைகளை தான் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நீங்க சொல்லக்கூடிய மூத்தவர்கள். இளைஞர்கள் வந்தால் தானே அந்த சிஸ்டம் மாறும். இளைஞர்கள் வந்து இவங்க என்ன மேடையில மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னோட மேடையில தான் சொன்னேன், இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வரணும், புதுசாக ஒரு புது ரத்தம் வந்து பாய்ச்சணும் அரசியலில், ஃப்ரெஷ் பிளட்ஸ் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்றீங்க. அப்போ இளைஞர்களாக பார்த்து வந்து பூத் கமிட்டி மாநாட்டில் போடும்போது ஏன் அந்த கேள்வி எழுது அப்படின்னா, இந்த இளைஞர் பட்டாளம் மற்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய கனவா இருக்குது, அவங்களுக்கு ஒரு எட்டா கனியாக இருக்குது.
சரி. ஆ
இப்படிப்பட்ட ஒரு இளைஞர் பட்டாளம் தன்னெழுச்சியாக இன்றைக்கு திமுகவை நீங்க பாத்தீங்கன்னா இளைஞர்களை கூப்பிடுறதுக்கு என்னென்ன வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. ரீசெண்டாக ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம்
அவங்களுடைய ஒரு கூட்டத்தில் சாப்பாடு பக்கத்துலேயே பேர் பாட்டிலும் கொடுத்து தான் அவங்க கூட்டம் வந்து உட்கார வச்சிருக்காங்க.
ஓகே.
எங்க பசங்க கிட்ட ஒரு ரூபாய் பணம் கொடுக்கல, சாப்பாடு இல்லைனாலும் எதுவுமே இல்லைனாலும் தலைவருக்காக வந்து நிக்கிறாங்க.
சரி, இந்த கூட்டம் காசு இல்லாம வந்த கூட்டம், சாப்பாடு வந்த கூட்டம் கிடையாது.
ஆமா, ஒரு ரூபாய் எதிர்பார்க்காம, சாப்பாடு இல்லாம, இது போன்ற மதுபானங்கள் எல்லாம் எதிர்பார்க்காம வரக்கூடிய இளைஞர் பட்டாளம், படித்த இளைஞர் பட்டாளம், இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு சமூக மாற்றத்துக்கு நம்மளும் ஒரு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பின்னாடி அணிதிரண்ட ஒரு கூட்டம். இந்த கூட்டம் வந்து திமுக கிட்டயோ மற்ற கட்சிகள் கிட்டயோ பாஜக கிட்டயோ இன்றைக்கு கிடையாது. அப்படின்றதுனால இந்த கூட்டத்தை ஒடுக்குவதற்கான முயற்சியாக தான் இது போன்ற பரப்புரைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, அவங்க கிட்ட கூட்டம் கிடையாது. இத்தனை வருஷம் அவங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. அரசியல்ல எந்த பக்கம் போனா எதை பிடிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு இத்தனை வருஷ ஆட்சியில அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எந்த பக்கம் போனா எப்படி ஊழல் பண்ணலாம், எப்படி மக்களை சுரண்டலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி ஒரு குடும்பம் மட்டும் வாழலான்றது மட்டும் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தெரியும். அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த 2026 தேர்தலில் அவர்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புற யுக்தி எங்களுக்கு தெரியும். அதுதான் இந்த மக்களும் இளைஞர் பட்டாளமும். அது நடக்கும்னு நாங்கள் சொல்றோம்.
இப்போ எல்லாருமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் வரவேற்கிறாங்க, கண்டிப்பா ஜாதிவாரி கணக்கெடுப்பு வரணும். ஸோ அப்படி ஒரு வேளை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒரு வீட்டில் போயிட்டு முதல்ல வந்துட்டு உங்க பேர் என்ன, வயசு என்ன கேட்கறது போய் இப்போ உங்க பேர் என்ன, என்ன கேஸ்ட், என்ன ஜாதி, எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்க போறாங்க. ஸோ கேட்டதுக்கு அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு பிரியும் போது நீங்க சொல்ற மாதிரி ஓட்டு வந்து விஜயண்ணனுக்கு வருமா? என்னன்னா வந்துட்டு இப்போ ஒவ்வொரு ஜாதிக்காரர்களுக்கும் என் ஜாதிக்காரன் எந்த கட்சியில இருக்கான், என் ஜாதிக்காரன் எந்த கட்சியில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு சிதறிடும். அப்ப எல்லா ஜாதிக்காரங்க ஓட்டும் அண்ணனுக்கு வருமா?
இது நம்ம ரெண்டு விஷயமா பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எதற்காக முக்கியம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம எந்த ஸ்டாண்ட்ல அதை நம்ம கேட்கிறோம். நம்முடைய தமிழக வெற்றி கழகம் சார்பிலையுமே நம்ம சொல்லியிருக்கோம், சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். ஐயா அம்பேத்கர் அவர்கள் எதற்காக போராடினாரோ அதை நம்ம கொண்டு வந்து செய்யணும் அப்படின்னு நாமளுமே கேட்டுட்டு இருக்கோம். இங்க என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ஓட்டுக்கானது கிடையாது. எந்தெந்த இடங்கள்ல மக்கள் பின்தங்கி இருக்கிறார்களோ, எந்த பிரிவு மக்கள் வந்து பின்தங்கி இருக்கிறார்களோ, அவர்களுக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, மற்ற இடங்கள்ல அவர்களுக்கு எந்தெந்த இடத்துல சப்போர்ட்ஸ் தேவைப்படுதோ, இன்னும் அவர்கள் எப்படி மேலே கொண்டு வரலான திட்டங்கள் தீட்டுவதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ரொம்பவே இன்றியமையாத ஒன்றா இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இடஒதுக்கீடுல இருந்து எல்லாமே நம்ம கொண்டு வர வேண்டியதா இருக்குது. ஸோ சுதந்திரத்திற்கு முன்னாடி இருந்தக்கூடிய ஒரு கணக்கெடுப்பு வச்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு முறை, அதற்கு அந்த பர்சன்டேஜை நம்ம சிறிது சிறிது மாற்றங்களோட நம்ம இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டத்தில், ஏன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2021 நடக்கணும். 2011 நடந்துச்சு, 21 நடக்கல. ஏன்னா வந்து கோவிட்னால நடத்தலைன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் 2031 நடக்கணும். ஆனா இவர்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும், அதோடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம். அந்த போராட்டத்துக்காக இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்றதை முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க 2031 அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்.
ஆமா,
அப்போ நீங்க 2031 தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவீங்களா, இல்ல நடுவுல நீங்க நடத்துறதுக்கான பிளான் இருக்கா, அதை என்ன நீங்க எப்படி செய்ய போறீங்க அப்படின்றதுல ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது, நீங்க வந்து எதையுமே வந்து இன்றைக்கு வாக்குறுதியாக கொடுக்குறீங்க. அடுத்து நிறைய மாநிலங்களில் தேர்தல் இருக்கு. அந்த தேர்தலை மையப்படுத்தி இந்த சாதிவாரி வாக்கெடுப்பை வந்து நம்ம சொல்லிட்டோம்னா மக்கள் நம்ம பக்கம் திரும்புவாங்க, நமக்கு வாக்கு வங்கி அதிகமாகும் அப்படின்ற எண்ணத்துல இது ஒரு யுக்தியா செயல்படுறாங்களா?
இது ஒரு யுக்தி.
எப்படி தேர்தல் அப்பெல்லாம் வந்து சிலிண்டர் விலையை குறைக்கிறது, தேர்தல் முடிஞ்ச உடனே சிலிண்டர் விலையை ஏத்துறது, இப்படிப்பட்ட ஒரு யுக்தியா பயன்படுத்தினாங்களோ இதையும் அப்படி பயன்படுத்துகிறார்களோ அப்படின்ற அச்சம் நமக்கு மிகப்பெரிய அளவுல இருக்குது. இன்னொரு பக்கம் அங்க பாசிசம் அப்படின்னா இங்க இருக்க பாயாசத்தை பாருங்க.
இந்தியா கூட்டணியில பாயாசம் இருக்கு, ஓகேங்களா? இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் ஆளுகின்ற மாநிலத்துல எல்லாருமே அவங்க ஜாதிவாரி கணக்கு ஆய்வு எடுத்திருக்கிறாங்க. கணக்கெடுப்பு கிடையாது, கணக்கு ஆய்வு எடுத்திருக்காங்க, அந்த சர்வே எடுத்திருக்கிறாங்க. அவர்களுடைய மாநிலத்துல எந்தெந்த சாதியினர் வந்து எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்கன்ற ஒரு கணக்காய்வு செய்து அந்த கணக்காய்வின்படி அந்த மாநிலத்துடைய திட்டங்களை வடிவமைப்பதற்காக அவர்கள் அதை பண்ணியிருக்கிறாங்க. இங்க ஒன்றியம் தான் இத்தனை நாளா எடுக்காம இருக்குன்னு நம்ம வலியுறுத்திட்டு வரோம், அதை எடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம்னா, இங்க இருக்க இந்த பாயசத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க சாதிவாரி கணக்காய்வு நடத்துங்க, நம்முடைய மாநிலத்துல மாநிலத்தின் சார்பில் கணக்காய்வு நடத்தி முடிந்த வரைக்கும் மாநில அரசின் சார்ந்த திட்டங்களை வந்து அதற்காக வடிவமைங்க அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இங்க இந்த பாயாசமும் அதை செய்யறது கிடையாது. நமக்கு இங்கதான் டவுட்டே வருது, எப்படி முதலாளி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு இத்தனை நாளும் எடுக்காம அதற்கு எதிராக இருந்தாங்களோ, இங்க சாதிவாரி கணக்காய்வுக்கு எதிராக அதை எடுக்காம இந்த பாயாசம் இருந்துச்சு. ஸோ ஓனரும் பாயாசமும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இவர்கள் இருவருமே இதை எல்லாமே தேர்தல் காலத்துல மக்களை ஏமாற்றுவதற்காக செய்யக்கூடிய பல்வேறு முயற்சிகளாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்ப இந்த தடவையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படாது அப்படின்னு சொல்றீங்களா?
எடுக்கணும் அப்படின்னு தான் நம்மளோட எண்ணம். அதை எடுக்கணும். அதை தேர்தலுடைய யுக்தியாக இவர்கள் பயன்படுத்தி விடுவார்கள் என்ற அச்சம் நிச்சயமாக இருக்குது. அதை திறம்பட எடுத்து உண்மையிலேயே பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு, அடிநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இன்னும் வாய்ப்புகள் கிடைக்காத மக்களுக்கு எல்லாமே அந்த வாய்ப்புகள் சென்று சேரணும் அப்படின்ற எண்ணத்துல நம்ம கேட்கிறோம். அதை நடத்தணும்னு சொல்லி தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ கோயம்புத்தூர் பூத் கமிட்டி மாநாடுக்கு அப்புறம் வந்துட்டு எல்லா இடங்களையும் பேசப்படுற விஷயம், கட்சிக்குள்ள வந்து வேலைகள் வந்து பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயுமே பூத் கம்யூனிட்டி மாநாடு நடத்தப்படும், ஒவ்வொரு பூத் கம்யூனிட்டி மாநாடு தலைவர்களும் வந்துட்டு இந்த மாதிரி தான் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாநாட்டில் வந்துட்டு விஜய் அவர்கள் நிறைய பேசுவாருன்னு எதிர்பார்த்தோம், எதுவுமே பேசல. அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, அவர் வந்துட்டு சைலண்டா போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. அது
அதாவது இன்றைக்கு தலைவர் என்ன செஞ்சாலுமே அதுல அரசியல் இருக்கும். தலைவர் என்ன செஞ்சாலுமே அதை சுற்றி தான் இன்றைக்கு அரசியலே இருக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பூத் கமிட்டி கருத்தரங்கம்னு நம்ம அதுக்கு பேர் வச்சிருக்கோம். கருத்தரங்கம் அப்படின்றது எதுக்கு நம்ம கண்டக்ட் பண்றோம்னா, கொங்கு மண்டலத்துல அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பூத் நிர்வாகிகளை அழைச்சி பூத் நிர்வாகிகள் எப்படி செயல்படணும், நம்மளுடைய பணி என்ன, எதற்காக நம்ம பூத் நிர்வாகிகளை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அரசியல் மயப்படுத்தக்கூடிய ஒரு கருத்தரங்க நிகழ்வு அது. ஸோ ஒரு மண்டலத்தில் முடிஞ்சிருக்கு, இன்னும் பல மண்டலங்கள் அது நடக்கும் போது மண்டல வாரியாக நம்ம நடத்த திட்டமிட்டிருக்கோம். இப்போ இந்த கருத்தரங்கை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், வழிகாட்டுதல்கள் எப்படி செயல்படணுன்றதை சொல்றதுதான் முக்கியமான அம்சம். அந்த அம்சத்துக்கு நம்ம லைவ்ல நீங்க பார்த்திருக்க முடியாது, அது வந்து லைவ் இல்லாம தான் நடந்துச்சு. அதற்கு லைவுக்கு முன் ஆமா அந்த கருத்தரங்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அதற்கு பின்னாடி தனியாக நடந்தது.
தனியா நடந்ததா?
அதை வந்து திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள், சிடிஆர் நிர்மல்குமார் போன்றவர்கள் இந்த பூத் கமிட்டி எப்படி செயல்படணும், நிர்வாகிகள் எப்படி செயல்படணுன்ற அந்த ஒரு பயிற்சியை வந்து அவர்களுக்கு அந்த இடத்துல வழங்கினாங்க. அதற்கு முன்பாக இவர்களெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்காக மாநில நிர்வாகிகள் தலைவரும் பேசுறாங்க. தலைவர் வந்து மிகச்சரியாக ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் அப்படின்றவங்க தான் முதுகெலும்பா இருக்க போறீங்க. இது வந்து வாக்கு வங்கி அரசியல் மட்டும் கிடையாது. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் சொல்லுவாங்க, எங்க கட்சியில வந்து பூத் கமிட்டி முழுக்க நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அதுதான் எங்களுடைய பலமே, நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. அப்ப இவர்கள் வாக்குக்காக மட்டும்தான் பூத் கமிட்டி நிர்வாகிகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளோட பணி அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஜனநாயக தேர்தல் அப்படின்றது சரியா நடைபெறுதா, ஜனநாயகப்படி நடைபெறுதா, குளறுபடிகள் இல்லாமல் நடைபெறுதா அப்படின்றத பார்க்கக்கூடிய இடத்துல அந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இந்த கள்ள ஓட்டுகள் போடுறதை தவிர்ப்பதிலிருந்து எல்லா விஷயங்களையும் அவர்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இது போன்ற ஒரு விஷயங்களை முன்னெடுத்து தலைவர் சொல்ற விஷயம் ஜனநாயக கடமையை மிகச் சரியா நடக்குதான்ற கண்காணிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க.
ஸோ மற்ற கட்சியெல்லாம் அதை கண்காணிக்கல.
மற்ற கட்சிகள் தான் கள்ள ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்து தானே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த கட்சியாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஜெயிக்கிறீங்க? எந்த கட்சியாவது நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னு தைரியமா சொல்ல முடியுமா? சொல்லுவாங்க, பொய்ய தைரியமா சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா உண்மை தெரியும். இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு
ஏங்க மக்கள் வாங்கணும்?
இவர்கள் அந்த அளவுக்கு ஆட்சியில மக்களுக்கு நல்லது விஷயம் செஞ்சிருந்தாங்கன்னா, 5 வருஷம் ஆட்சியில திட்டங்களை கொடுத்து மக்களுக்கு தேவையான விஷயங்கள் திட்டங்கள் வாயிலா கொடுத்திருந்தாங்கன்னா, என் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க?
திட்டங்கள் வாயிலா கொடுத்துட்டே இருக்கோம்னு தானே சொல்றாங்க. திட்டங்கள் வாயிலா நிறைய விஷயங்கள், மகளிர்.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க.
சரி.
எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றி இருக்காங்கன்னு சொல்லுங்க.
சரி, வாக்குறுதி நிறைவேற்றலாம் 2 நாளைக்கு முன்னாடி கூட நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க.
அவங்க வாக்குறுதி தேர்தலுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கூட கொடுப்பாங்க, அதெல்லாம் நிறைவேற்றிடுறாங்களா? வாயை திறந்தா பொய் சொல்லக்கூடிய திமுக வாக்குறுதியில எங்க நிறைவேற்றி இருக்கிறாங்க?
இதே மக்கள் தான் வந்துட்டு 2024 தேர்தல் போச்சு, டிஎம்கே வராது, டிஎம்கேக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் 40க்கு 40 2024 தேர்தலில் வந்து டிஎம்கே தான் வந்தது. ஸோ அப்பையும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, மதுக்கான போராட்டங்கள் நிறைய விஷயங்கள் நடந்தது, எல்லாருமே கேள்வி கேட்கப்பட்டது.
அதுதான் நம்ம
ஆனா அந்த இடத்துல வந்து டிஎம்கே தானே வந்தது.
சட்டமன்ற, நான் சொல்றேன், நீங்க சொல்றது நாடாளுமன்ற தேர்தல், நான் சொல்றது சட்டமன்ற தேர்தல்.
சட்டமன்ற தேர்தல்.
2021 சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த எந்த வாக்குறுதியுமே திமுக சரி வர நிறைவேற்றவில்லைன்றது மக்களுக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? அது நீங்க தனியா ஒரு ஷோவே வைங்க, நான் பேசுறேன், நம்ம ஒட்டு மொத்தமா டிஸ்கஸ் பண்ணுவோம். 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக இவ்வளவு நாளா ஒரு வேஷம் போட்டுட்டு இருந்துச்சு. என்னன்னா, நாங்க இல்லைன்னா பாஜக உள்ள வந்துடும், நாங்க இல்லைன்னா தமிழ்நாட்டுல பாஜக உள்ள வந்துடும், அப்ப பாஜகவை தடுக்கக்கூடிய ஃபோர்ஸா இங்க நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு மக்களை ஏமாத்தி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வாக்குகளை பெற்றுட்டு இருக்காங்க.
சரி, எதுக்கு ஏமாத்தணும் அவங்க? எதுக்கு ஏமாத்தணும்?
ஆமா, இன்றைக்கு பாஜகவுக்கு எதிரான ஒரு மண்ணில் தமிழ்நாடு மண் இருக்கு. தமிழ்நாடு மண்ணை பொறுத்த வரைக்கும் மதவாத சக்திகளை ஒரு காலமும் அனுமதிக்காத ஒரு மண்ணு. அப்ப இதை நாங்க தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா திமுக அந்த வேடத்தை போட்டுட்டு இருந்தாங்க, அந்த கிரெடிட்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு நாங்க வந்தோம். உண்மையிலேயே நீங்க வந்து அவங்களை தடுக்கலாம் இல்ல, பாஜக உள்ள வராம தடுக்கிற பணியெல்லாம் நீங்க செய்யல, பாஜகவை தமிழ்நாட்டுல வளர்க்கறதே நீங்க தான். எக்ஸாக்ட்லி உங்களுடைய மறைமுக ஓனரே பாஜக தான் எங்க தலைவர் பேசினாரு. அதற்கு பிறகுதான் இவருக்கு அந்த பயம் வந்திருக்குது. ஸோ 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இந்த பேட்டர்னை பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் வாக்கு வங்கிகளாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஓனர்ஸ் தான். திமுகவுடைய ஓனர் பாஜக தான், இந்த பாயசத்தோட ஓனர் பாஜக தான். அது மிக தெளிவாக எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து பரந்தூர்ல அந்த மக்களுக்கு எதிராக எப்படியாவது ஏர்போர்ட்டை கொண்டு வந்தே ஆகணும். அங்க ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, ஏர்போர்ட்டை சுத்தி மிகப்பெரிய ஒரு திட்டம் இருக்கு. அந்த ஏர்போர்ட்டை சுத்தி மிகப்பெரிய ஒரு சிட்டி அமைக்கிறதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை நோக்கி இந்த திமுகவும் இந்த ஒன்றிய பாஜகவும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஓனர் கூட கை கோத்துக்கிட்டு இவங்க பல்வேறு மக்கள் விரோத செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம தெளிவா போட்டு உடைச்சோம். அதை உடைச்சதுல இருந்தா இவங்களுக்கு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ இந்த 2026 தேர்தலில் மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. திமுகவுடைய ஓனர் பாஜக தான், பாயாசமும் பாசிசமும் ஒன்று தான், இது ரெண்டும் வேற வேற கிடையாது, இதுக்கு மேலே இவங்க நம்பினா பயன் கிடையாதுன்றதுல மக்கள் அந்த விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல, மக்களை ஏமாற்றி இருக்கிறாங்க, மக்களை வஞ்சித்து இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க.
மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேறாம இருக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லாம இருக்குது, எதையுமே கிடையாது. சொந்த கட்சியவே கண்ட்ரோல் பண்ண முடியல முதலமைச்சரால, ஆட்சியை கண்ட்ரோல் பண்ண முடியல. கேட்டா நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வசனம் பேசுவார். என்ன கட்சி என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டாரு? கட்சியில எத்தனை பேர் ஆபாசமா பேசிட்டு இருக்காங்க? நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் ஆபாசமா பேசிட்டு இருக்காங்க, மூத்த நிர்வாகிகள் பேசிட்டு இருக்காங்க, அமைச்சர்கள் ஆபாசமா பேசுறாங்க. கண்ட்ரோல் பண்ண முடியுது அவரால்? ஏன் பண்ண முடியல? அப்ப கட்சி உங்க கண்ட்ரோல்ல கிடையாது. ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியாது. மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு முதலமைச்சருக்கு தெரியாது. மக்களை போய் சந்திக்கிறது கிடையாது. எத்தனை தொகுதியில எம்எல்ஏ போய் மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள் பிரச்சனை பேசுறாங்க. 4 வருஷத்துல எத்தனை தடவை எம்எல்ஏ உங்க ஊருக்கு வந்திருப்பாங்க, எத்தனை தடவை என் ஊருக்கு வந்திருப்பாங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுவாங்க, எந்த எம்எல்ஏ தொகுதிக்கு வந்து பாக்குறாங்க? வரது கிடையாது. மக்களும் ஆட்சியும் பார்க்கறது கிடையாது, கட்சியும் பார்க்கறது கிடையாது. கேட்டா நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது. கேட்டா உங்க ஓனர் அங்க இருக்கிறாரு, உங்க ஓனருடைய பலத்தை பயன்படுத்தி நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்றீங்க. இப்படிப்பட்ட சூழல்ல மக்கள் மிக தெளிவாக முடிவெடுத்திருக்கிறாங்க, இந்த கட்சிகள் தேவை கிடையாது, இனிமேலும் நம்ம ஏமாற வேண்டாம்ன்றதுல ரொம்ப குறிக்கோளா இருக்கிறாங்க.
சரி, இப்போ நடுவில் ஒரு விஷயம் பேசப்படுது. இப்போ வந்து கூட்டணி கூட்டணி பேசும்போது விஜய் அவர்கள் அதிமுகக்குள்ள தான் போவார். ஏன்னா அது ஒரு ஸ்டார் வேணும், ஸ்டார் தலைவர். ஏன்னா ஸ்டார்ஸ் தான் தலைவராக இருந்திருக்கிறாங்க, இவர் ஒரு ஸ்டார் தலைவர் வேணும். கடைசி பார்த்தா அப்படி ஒரு விஷயம் இல்லாம போயிடுச்சு. அவங்க பிஜேபி கூட கூட்டணியில போயிட்டாங்க. தனியாவே நிக்க போறாரு விஜய், கூட்டணி கிடையாது, கூட்டணி இல்லாமலே நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி எப்படி சாத்தியம், எப்படி வருவாங்க கூட்டணி இல்லாம அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருமே கேட்கறாங்க. எப்படி கூட்டணி இல்லாம வர முடியும்?
கூட்டணி குறித்தான கேள்விக்கு நான் பின்னாடி வரேன். பட் ஆனா எப்படி வருவாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இத்தனை ஆண்டு காலமா மக்களை ஏமாத்தி ஊழல் செஞ்சு இவங்க வயிறு வளர்த்தவங்கெல்லாம் தைரியமா எலெக்ஷன்ல நின்று நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லும் பொழுது தூய கரங்களா வரவங்கள எங்களுக்கு என்ன பயம் இருக்கு? நாங்க மிக தைரியமா சொல்றோம், நாங்க ஆட்சிக்கு வருவோம், மக்கள் எங்களை நம்புறாங்க, மக்கள் எங்களை அரவணைக்கிறாங்க, மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க போறாங்க, நம்ம தைரியமா சொல்றோம். இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது, யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. மக்கள் மிக தெளிவா எங்களை ஆட்சியில் அமர வைக்க தயாராயிட்டாங்க. கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவா எங்க தலைவர் வந்து அறிக்கையே கொடுத்திருக்காரு. அதிமுகவோடு கூட்டணி என்று எழக்கூடிய செய்திகள் எதுவுமே உண்மை கிடையாது. இப்ப இல்ல, 6 மாசம் முன்னாடி சொல்லியிருக்காரு, அறிக்கையே கொடுத்திருக்கிறாரு. இந்த கூட்டணி சம்பவத்தில் எதுவும் உண்மை கிடையாது, இதை வந்து திட்டமிட்டு நரேட்டிவ் பரப்பப்படுது, ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர் பேர்ல உட்கார்ந்துக்கிட்டு அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்துறதாக இவர்கள் வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார்கள், மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்காரு. அப்படியே 6 மாசத்துக்கு முன்னாடி மாநாட்டுக்கு போவோம். மாநாடு ஒரு வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. மாநாட்டில் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, 234 தொகுதிகளிலுமே தமிழக வெற்றி கழகம் நின்று வென்று ஆட்சி அமைக்கும். அப்படி நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது எங்க கூட கூட்டணிக்கு வர்றவங்களை நாங்கள் அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் சொல்லியிருக்காரு. எங்கேயாவது நாங்கள் இன்னொரு கட்சியோட கூட்டணி போறோம் எங்க தலைவர் சொல்லியிருக்காரா? அப்புறம் ஏன் நாங்கள் அதிமுக கூட போகணும்? நாங்க ஏன் இன்னொருத்தர் முதலமைச்சர் ஆக்கணும்? நாங்க ஏன் இன்னொரு கட்சி உட்கார வைக்கணும்? இன்னொன்னு, இன்றைக்கு அவர்கள் எங்களுடைய மதவாத எதிரியான, எங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக கூட போய் சேர்ந்திருக்கிறாங்க. ஒரு மதவாதம் பேசக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க மதவாதத்தை வைச்ச ஆட்சி அதிகாரத்தை ருசிச்சுட்டு இருக்காங்க. இந்த கட்சி கூட சேர்ந்திருக்கிறாங்க, என் கொள்கை எதிரி கூட சேர்ந்திருக்கிறாங்க. இவங்க கூட நாங்க எப்படி போய் சேர முடியும்? இது அப்போ திட்டமிட்டு பரப்பப்படுற நரேட்டிவ்னு இதுலேயே தெரிஞ்சு போயிருது நமக்கு. இன்னொன்று, அவர்களுக்கு என்ன ஆசைன்னா, இந்த கூட்டணியால தமிழ்நாட்டில் எந்த வித தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. இது அவர்களுக்கே நன்றாக தெரியும். 2021 சட்டமன்ற தேர்தலையும் சரி, நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். எப்படி அதிமுகவுடைய வாக்கு வங்கி பாஜக கூட சேர்ந்ததுக்கு பிறகு குறைஞ்சதுன்றதை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றியை பெறப்போறது கிடையாது. அதனால இவர்களுக்கு தான் ஒரு ஆள் தேவைப்படுறாங்க.
எப்படி வெற்றி பெறாது?
அதுதானே சொல்றேன், 2021 தேர்தலில் வெற்றி பெறல. அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் கூட்டணியில் இருந்த கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது அதிமுக வாக்கு சதவீதம் 33% இருந்து 20% வந்து நிக்குது. அப்ப மக்கள் இந்த கூட்டணி ஏத்துக்கலன்னு அர்த்தம். இந்த கூட்டணியில சேர்ந்த அதிமுகவை மக்கள் ஏத்துக்கலன்னு அர்த்தம். அப்ப இப்ப மட்டும் எப்படி ஜெயிப்பாங்க? இது ப்ரூவன் ரெக்கார்ட்ல இருக்குல்ல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் மக்கள் இவங்களும் வேணாம் இவங்களும் வேணாம், ரெண்டு பேரும் மாறி மாறி நம்மளை ஏமாத்துனது போதும், புதிதாக ஒரு முதன்மை சக்தியாக தலைவரை கொண்டு வரதுக்கான முடிவுல இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஸோ இந்த விஷயங்களா போயிட்டு இருக்கும்போது 2026க்கான களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு அப்ப மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இப்ப பேசும்போது வந்துட்டு அண்ணன் விஜய் அவர்கள் இல்லாமல் அரசியல் கிடையாதுன்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல. அதே விஷயம் இப்ப நடந்துட்டே இருக்கு. அண்ணன் விஜய் அவர்கள் இல்லாமல் அரசியல் இல்லைன்னு எல்லா இடங்கள்லையுமே விஜய் இழுத்து தான் பேசுறாங்க. ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் விஜய் அவர்களோட சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு நிறைய விஷயங்கள் பேச தான் செய்யறாங்க. இப்படி போய் கொண்டிருக்கும் போது 2026க்கான வேலைகள் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு டிவிகேல?
மிக தீவிரமாக எங்களுடைய பணிகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. பூத் கமிட்டிக்கான நிர்வாகிகள் நியமனம் வந்து ஏறத்தாழ முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது. இந்த 4 மண்டலங்களாக பிரித்து கிட்டத்தட்ட தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம் அப்படின்னு மத்திய மண்டலம்னு பிரித்து 4 மண்டலங்களாக இதை நடத்துறதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் முதல்ல வந்து கொங்கு மண்டலத்தை நம்ம நடத்தணும். இதற்கு பிறகு நிறைய மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் இருக்கு. இதற்கு பிறகு தொடர்ந்து தலைவர் மக்களை சந்திக்க இருக்கிறார். அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் திட்டம் இருக்கு.
சரி, நேரடியா நடைப்பயணம் போறாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்து அதுக்கான வேலையெல்லாம் ஓகே.
அது எல்லாமே தலைவர் அறிவிப்பார் பாருங்களேன். அது எல்லா திட்டங்களுமே கண்டிப்பாக சொல்லிட்டு தான் செய்வார். சொல்லாமல் அவர் என்னைக்குமே செய்ய மாட்டார். நிச்சயமாக சொல்லிட்டு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அதை வெளிப்படையாக அறிவித்து விட்டு மக்களை சந்திக்க நிகழ்வுகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், கட்சி சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், நிறைய திட்டமிடல்கள் இருக்கு. அது எல்லாமே அந்தந்த காலகட்டம் தலைவர் அறிவிப்பார். அறிவிச்சுட்டு அது எல்லாமே நடக்க போகுது. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த கட்சிகள் இவ்வளோ கதறிட்டு இருக்காங்கன்றதான் பெரிய வருத்தமா இருக்குது. ஏன்னா அவர் நீங்க சொன்னது போல அவரை சுற்றி தான் இன்றைக்கு அரசியல் இருக்கு. முதல் நாள் அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் நீங்க கேட்டது போல போனாரு, ஒரு 4 நிமிடம் பேசினாரு. உடனே என்ன 4 நிமிஷம் தான் பேசினாரு, எதுவும் பேசல வைக்கலன்னாங்க. ஆனா அவர் பாருங்க அடுத்த நாள் அதே 4 நிமிஷம் தான் பேசினாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ என்ன வேணா கத்திட்டு போ, நான் என்னுடைய திட்டமிடல கரெக்டா இருக்கன்றதுல அவர் இருக்காரா? நீ கத்துறதுக்காகலாம் ஒரு விஷயத்தை அவர் மாத்திக்க மாட்டார். அவருடைய வேலை அவர் கரெக்டா இருக்காரு, கரெக்டா போயிட்டு இருக்காரு, கழகம் கரெக்டா போயிட்டு இருக்கு. 2026 நீங்க வீட்டுக்கு போயிடுவீங்க, அதுவும் கரெக்டா நடக்கும்.
கண்டிப்பா. ஸோ யாரு யாரு வரப்போறா அப்படி என்ன நடக்க போகுது? மக்கள் வந்து ஜனநாயகனை செலக்ட் பண்றாங்களா இல்ல ஜனங்களின் நாயகனை செலக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.